ஐயா எடப்பாடியாருக்கு ஒரு வியாதி ஒண்ணு வந்திருக்கு. இதுல கொடுமை என்னன்னா, அடுத்த எட்டு மாதத்துக்கு அந்த வியாதியை எவனாலையும் குணப்படுத்த முடியாது. அது அரிப்பு, சொரியாசிஸ், பொலிட்டிக்கல் சொரியாசிஸ். தமிழ்ல சொல்லணும்னா அரசியல் அரிப்பு. அது அணையா அரிப்பா அடுத்த ஒரு எட்டு மாதம் எலெக்ஷன் முடியிற வரைக்கும் ஐயா உடம்புல எல்லா இடத்துலையும் அரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்களே. தப்பு இல்லை, அப்படித்தான் இருக்கணும். அப்படி அந்த ஒரு இது இருந்தாத்தான் ஏதாச்சும் செய்ய முடியும்னு வைங்கள. ஆனா அந்த அரிப்பு எப்படி அதை வெளிக்காட்டுவாங்கன்னா, ஒரு நல்ல ஒரு ஆக்ரோஷமான அரசியல், ஒரு நல்ல எல்லாத்துக்குமே வந்து நல்லா இருக்கிற மாதிரி ஒரு அரசியல் பண்ணாங்கன்னா ஒத்துக்கலாம். அல்பத்தனமான அரசியல் பண்ணாங்கன்னா அவங்கள என்னதான் பண்றது சார்? அது பண்றப்ப நமக்கு ஆசையா இருக்கணும், சார் இன்னும் கொஞ்சம் உங்ககிட்ட I want more emotion அப்படின்ற மாதிரி இருக்கணும். ஆனா சீ இதையா உட்காந்து இவ்வளவு நாளா ஒட்டிக்கிட்டு இருந்த, அங்க தள்ளி போய் ஒட்டு அப்படின்ற மாதிரி எல்லாம் இருந்துடக்கூடாது. அப்படித்தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க சார். அழுக்கு அரசியலா இருந்தா கூட அக்செப்ட் பண்ணிக்கலாம். அழுகி போன அரசு கிட்டையே போக முடியல. இதுக்கு இடையில ஐயா அன்புமணி வேற, அவர் அருவா மேல ஏறி நின்றுக்கிட்டு அருள்வாக்கு கொடுக்குற மாதிரி ஆடு ஆடுன்னு ஆடிக்கிட்டு இருக்காப்புல. இதுக்கு கிட்டத்தட்ட லிட்ரலா மிரட்டுறாங்க ஐயா ஸ்டாலினை. உங்களுக்கெல்லாம் ஒழுங்கா எங்க ஆட்சி பண்ண தெரியுது, நீங்க எல்லாம் எதுக்கு இங்க இருக்கீங்க, உங்களை பாருங்க என்ன பண்றேன்ட்டு மனசுக்குள்ள அவங்க அவங்களுக்கு அடுத்த முதல்வர்ன்ற ஒரு நினப்பு இருக்கலாம். அதெல்லாம் தப்பு இல்லை, அப்படிலாம் இருக்கணும். ஆனா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமா சார் அப்படின்ற மாதிரிதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க பேசுறதெல்லாம் பாக்குறப்ப ஒருவேளை ஏன் இதையெல்லாம் இவங்களே பண்ணியிருக்க கூடாது அப்படின்ற ஒரு நினப்பு எல்லாருக்கும் இருக்கு. பார்த்துருவோமா?
இது சர்க்கரையை கட்டுப்படுத்தும், சர்க்கரையினால ஏற்படும் பாதிப்புகளை தடுக்கும், உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். டயாபூஸ்டர் சரியே.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் லா கூத்தடி கூப்பிட்டு. ஐயா சக்கரவர்த்தி பாமக நிர்வாகி வழக்கறிஞரும் வேற, அவரோட கொலை. அந்த கொலை முதல்ல நடந்தப்போ அது கொலையா அப்படின்றது தெரியாம இது வந்து வேணும்னே செஞ்சது அப்படின்றது மட்டும் எல்லாருக்கும் தெரிஞ்சது. அந்த சிசிடிவி எல்லாம் பாக்குறப்ப எவனோ ஒருத்தன் போற போக்குல அப்படி தள்ளி விட்டு ஆக்சிடென்ட் பண்ணி அவரை ஆளை சாகடிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு வதந்தி வெளியில பரவி இருக்கு. அதுக்கப்புறம் உள்ள போயிட்டு அதை இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது தான் தெரிஞ்சிருக்கு, அவரு விழுந்து சாவல, குண்டு விழுந்ததுனால சாஞ்சிருக்காரு, அதனால தான் அவர் வந்து இறந்துருக்காப்புல, கழுத்துல குண்டு பாஞ்சிருக்கு. இப்போ இதுக்கு ஐயா எடப்பாடி ஐயா ஒரு கேள்வியை ஒண்ணு கேட்கிற, உண்மையில அதெல்லாம் கேட்க வேண்டியதுதான். இந்த ஸ்டாலின் அரசு எப்படி வழக்கு போட்டிருக்கு, விபத்துன்னு சொல்லி வழக்கு போட்டிருக்கு இந்த ஸ்டாலினுடைய அரசு, இதெல்லாம் வந்து அநியாயம் இல்லையா?
அதுக்கப்புறம் உடற்கூறு ஆய்வின் மூலமா தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இது வந்து ஒரு கொலைன்னே தெரிஞ்சிருக்கு. சரி, வழக்கு போட்டது ஐயா ஸ்டாலினுடைய அரசு வச்சுக்குவோம். அந்த உடற்கூறு ஆய்வு அதை செஞ்சு இது குண்டு பாஞ்சுதான், துப்பாக்கி குண்டு பாஞ்சுதான் செத்து இருக்காப்புல அப்படின்னு சொன்னது எந்த அரசு? அதிமுக அரசா என்ன? இல்ல ஐயா பழனிசாமியோட அரசா? தெரியலப்பா. இல்ல ஐயா பழனிசாமி ஏதாச்சும் புலனாய்வு பண்ணி போஸ்ட் மார்ட்டத்துல அவர் போய் நின்று எல்லாத்தையும் பண்ணி கண்டுபிடிச்சு ஊருக்கு எடுத்து சொல்லியிருக்காரா? இதை சொன்னது அவங்க தானே. இல்ல சார், அதை சொன்ன ஆளு இப்ப இதை வந்து வேற ஒரு கவர்மெண்ட் வந்து எடுத்து சொன்னுச்சா? என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு எதுவுமே தெரியாது. ஏதாச்சும் ஒரு பாடி விழுந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம பாலிடிக்ஸ் பண்ணியே ஆகணும். இதுல ஐயா அன்புமணி ஏன் பாதுகாப்பு கொடுக்கலன்னு கேட்கிறாப்புல. அவருக்கு ஐயா இறந்து போனார்ல சக்கரவர்த்தி ஐயா, அவருக்கு ஏன் பாதுகாப்பு கொடுக்கல? காவல்துறை உறங்குகிறதா, அந்த உளவுத்துறை உறங்குகிறதா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டு வழக்கம் போல வந்து அவங்களுக்கு செட்டில்மெண்ட் ஒரு கோடி ரூபா கொடுக்கணும். எனக்கு புரியல, செட்டில்மெண்ட் ஒரு கோடி ரூபா எதுக்கு கொடுக்கணும்? ஏதாவது பொது பிரச்சனைக்கு போயிட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு. உண்மையிலே பொது பிரச்சனைக்கு போய் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்கு. தமிழக அரசு அப்படியே பர்ஃபெக்டாலாம் போதும்லாம் சொல்ல முடியாது. இந்த விஏஓ ஒருத்தர் தூத்துக்குடியில ஓட ஓட வெட்டினா இல்லை, லூதர் பெர்னாண்டஸோ யாரோ ஒருத்தர் விஏஓ ஒருத்தர், அவரை ஓட ஓட விரட்டினாங்க தூத்துக்குடியில, அவர் மணல் குவாரியை தடுக்கிறது. அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்குன்னு இந்த கவர்மெண்ட் கொடுக்கல. இங்க இவர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒருத்தர் ஜகுபர் சாதிக்குன்னு நினைக்கிறேன், அவர் ஒரு விஏஓ கூட கிடையாது, தன்னார்வலர், சோசியல் ஆக்டிவிட்டிஸ். இந்த கல் குவாரியில எல்லாம் வந்து மண் எடுக்கிறாங்க, தே சுரண்டுறாங்க, அவங்களை நீங்க தடுக்கணும் அப்படின்னு சொல்லி கலெக்டர் வரைக்கும் போயிட்டு மனுவை கொடுத்துட்டு வந்தாப்புல. அப்படி இருந்தும் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கல, சோசியல் ஆக்டிவிட்டிஸ் பாதுகாப்பு கொடுக்கல, அவரை கொன்னுட்டாங்க. ஆக்சிடென்ட் நம்ம வேணா சொல்லலாம், பட் அது வந்து கொலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொந்தக்காரங்க அடிச்சு சொல்றாங்க. ஒருத்தர் திருநெல்வேலியில ஒரு ஓய்வு பெற்ற சப் இன்ஸ்பெக்டர்னு நினைக்கிறேன், அவர் அது என்ன பிரச்சனைன்னு தெரியல, அது பர்சனல் பிரச்சனையாவே இருக்கலாம், இருந்தாலும் அவர் சொல்றாரு என்னைய வந்து கொன்றுவாங்க, என்னைய கொன்றுவாங்கன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்டா ஒரு வீடியோ போடுறாரு. அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கல. ஆனா நல்லா தெரிஞ்சுங்க சார், இந்த மாதிரி விஷயங்கள்ல எந்நேரமும் நம்மளால பாதுகாப்பு கொடுக்க முடியாது. ஃபேக்ட் அதுதான், உண்மை அதுதான். எல்லா நேரம் இப்ப சொல்றாங்கல்ல, இப்ப இந்த விஷயத்துக்கு வருவோம். இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கலன்றாங்க. இவரை சக்கரவர்த்தி ஐயா ஏன் போட்டாங்க, ஏன் கொலை பண்ணாங்க, ஹிஸ்டரி தெரியுமா? அதை யாரும் வெளியில சொல்ல மாட்டாங்கல்ல. அவரு ஒரு கேஸ் ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர், அந்த ஊர்ல ஒரு ரவுடி, பிரபல ரவுடி அப்படின்னு வச்சுக்கலாம். அவர் பேர் சீனிவாசன். அவர் வந்து ஊருக்குள்ள கட்ட பஞ்சாயத்து, இது பண வசூல், அது இது எல்லாமே வந்து பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. ஆளு ஊருக்குள்ள ஒரு தோரணையா இருக்காப்புலன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கும் நிறைய எதிரிகள் இந்த மாதிரி இதுல இருக்கிறப்ப நிறைய பேர் இருப்பாங்க. ஆப்வியஸ்லி அவருக்கு நிறைய பேர் போ அவரை வந்து சான்ஸ் சார் எல்லாருமே ஒரு இப்படின்றதுக்குள்ளதான் தப்பிச்சு தப்பிச்சு ஓடிட்டு இருக்காங்க. ஆளாளுக்கு மாத்தி மாத்தி ஸ்கெட்சு போட்டு அவன் இருந்தா நான் இருக்க முடியாது, நான் இருந்தா அவன் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவுல தான் இங்க பல பேர் வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்காங்க இந்த தொழில்கள்ல இருக்கிறவங்க. அவரு ஒருத்தரை அவரை வந்து போட்டான், இந்த சீனிவாசன் அப்படின்றவரை வந்து போட்டான். ஒரு எட்டு பேர் சேர்ந்து போட்டான். அந்த எட்டு பேரையும் வந்து ஒரு வக்கீலா, இது ஐயா அன்புமணி ஐயா இதை வேற அடிக்கோடிட்டு தன்னுடைய வழக்கறிஞருக்கான அந்த தொழிலை அவர் நேர்மையா செஞ்சாரு. அவங்களுக்குள்ள என்ன முன்பகை, எதுக்கு என்ன ஏது எதுவுமே தெரியாது. ஆனா பகை இருந்தது, போட்டாங்க. அந்த எட்டு பேரை அவர் ஜாமீன் எடுக்கிறதுக்காக போயிருக்கார். ஜாமீன்ல எடுத்துட்டாருன்றாங்க. எப்படி எங்க அண்ணனை போட்டவனை ஜாமீன்ல இவர் எடுக்கலாம், இவரால தானே இப்ப வெளியில வந்து நிக்கிறாங்க அப்படின்னு அவரோட ஆதரவாளர்கள் இருப்பாங்க இல்ல, சீனிவாசன்றவரோட ஆதரவாளர்கள், அவங்க பிளான் பண்ணி இவரை போட்டிருக்காங்க. அந்த ராணிப்பேட்டை இதுக்கு வந்து அந்த இதுக்கு வந்து இளைஞரணி தலைவர்னு நினைக்கிறேன். அவர் தான் அது எல்லாத்தையும் பார்த்துக்கிறாரு. அவரும் ஊருக்குள்ள கொஞ்சம் தோரணையான ஆள் தான், கட்சியில இருக்காரு, வழக்கறிஞர் வேற இருக்காரு, ஊர்ல நல்ல செல்வாக்குகள். அவரை அதனால தான் அவர் இந்த இடத்துக்கு இறங்கி போய் நின்று வேலை பார்த்துருக்காப்புல அந்த எட்டு பேரை வெளியில எடுக்கிறதுக்கு. அதுக்காகத்தான் இவங்க பிளான் பண்ணி போட்டாங்க போட்டாங்க சார். பழி வாங்கி எவ்வளவோ பழி வாங்குதல் நடந்திருக்கு சார். இப்ப இந்த ரவுடிகள், இப்ப கூட வக்கீல ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு ஊர்ல கோர்ட்டு வாசல்ல வச்சு வெட்டினாங்க. அதே கோர்ட்ல வேலை பார்க்குற ஒருத்தர். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா போயிட்டு யாரு எந்த நேரத்துல என்ன பண்ணும். அப்ப மற்ற வேலை போலீஸ்க்கு இல்லையா என்ன என்ன பாதுகாப்பு கொடுக்கணும்னு எதுக்கு எடுத்தாலும் அங்கே போயிடுறது. பாதுகாப்பு கொடுக்கறது இல்லையா, கொடுக்க வேண்டிய இடங்கள்னு ஒண்ணு இருக்கு, அங்கேயே இவங்க ஒழுங்கா கொடுக்கறது இல்லை. அதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இங்க உண்மையிலேயே ஆளு இல்லை. இருக்க ஒரு ஊருக்கு ஒரு ஸ்டேஷனுக்கு எவ்வளவு பேர் இருப்பாங்க, ஊர்ல இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த ஒரு இருபது பேரை வச்சுக்கிட்டு சுத்தி ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு இருக்கிற எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணா எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? அதை பண்ணுவாங்களா இல்லை மற்ற வேலையெல்லாம் பார்ப்பாங்க? ஸ்டேஷனை விட்டு வெளில வர வெளில வர முடியாத அளவுக்கு பஞ்சாயத்துகள் ஸ்டேஷனுக்குள்ள ஏகப்பட்டது இருக்கு. அதையெல்லாம் மீறிதான் இவங்க ஊருக்கு போ வெளியில போறாங்க, பெட்ரோல் போறாங்க, எல்லாம் நடக்குது. இதுல பந்தோபஸ்து அவங்களுக்கு தனியா கொடுக்கணும். ஒருவேளை வேணும்னா முதல்ல எழுதி கொடுக்கணும், ஐயா என் உயிருக்கு ப அதை வந்து போலீஸ் நினைச்சா உடனே கொடுக்க முடியாது. சில நேரங்களில் கோர்ட்டு நினைக்கணும்.
அங்கே கோர்ட்ல மனு போட்டு தான் வரணும். இதெல்லாம் இருக்கு, எங்களுக்கு கொஞ்சம் பண்ணி கொடுங்க. ஆனா வெளியில எடுத்தாங்களே, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஒரு நன்றி உணர்வு வெளியில எடுத்தாப்புல இல்ல, அவங்க சைட்ல இருந்தனாலும் கொஞ்சம் பாதுகாப்பு கொடுத்துருக்கலாம் உள்ள. உங்களுக்காக இன்னொரு மனுஷன், அந்த எட்டு பேர் சம்பந்தம் இல்லாம அவர்கிட்ட வந்து இவர்கிட்ட ஜாமீன் எடுக்க சொன்னதுனால இப்ப இவர் உசுறு போச்சு. இதுல ஆனா தேடி புடிச்சிட்டாங்க, யாரு பண்ணா என பிரபு, அதுக்கப்புறம் மாதவன் சொல்லிட்டு ரெண்டு பேரு. அதுல ஒருத்தன் போலீஸையே அடிச்சுட்டு ஓட பார்த்துருக்கேன், அவனை சுட்டு மறுபடியும் பிடிச்சி கஸ்டடியில எடுத்து வச்சிருக்காங்க. அவங்க சொன்ன விவரம் தான், பழி வாங்குறதுக்காக நாங்க செஞ்சோம், வேற எதுவும் கிடையாது. இது அவங்க சொன்னது. இது என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி வேடிக்கை பார்க்குது அரசு, இதுக்கு பேர் வேடிக்கை பார்க்குற அரசு. எவன் பண்ணானோ அவனை புடிச்சு தூக்கி உள்ள போடுறாங்க. வேற என்ன பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த படத்துல எல்லாம் வர்ற மாதிரி முன்கூட்டியே நடக்கிறத முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நடக்கிறதுக்கு முன்னாடி போய் தடுக்கிறது இது என்ன படமா என்ன? நடந்ததுக்கு அப்புறம் எதுவுமே நடக்காத மாதிரி இருந்தா தான் அது தப்பு. எங்க ஐயா பழனிசாமி சொல்றா துப்பாக்கி கலாச்சாரம், இதுவாது கள்ள துப்பாக்கி, கவர்மெண்ட் துப்பாக்கியை வச்சு தூத்துக்குடியில பலூனு சுடுற மாதிரி சுட்டியல, அவங்க எல்லாம் ஞாபகம் இருக்கா இல்லையா? ஆனா அதை அப்ப நீங்க சிஎம் டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் சொன்னீங்கல்ல, எப்படி உங்களுக்கு இதெல்லாம் சொல்றதுக்கு வாய் வரும்? என்ன ஆக்ஷன் எடுத்து இது வரைக்கும் நீங்க எதை பண்ணீங்க சொல்லுங்களேன். இது இல்லை, இப்ப இந்த பாமக சைட்ல இருந்து எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், இப்ப திருவிழால இந்த வானூர் திருவிழான்னு நினைக்கிறேன், அந்த திருவிழால பாமகவோட ஒன்றிய செயலாளர் ஒருத்தர் சப் இன்ஸ்பெக்டரை அத்தனை பேருக்கு முன்னாடி அசிங்க அசிங்கமா திட்டி போற்றுவேன் இருக்காரு ஒன்றிய செயலாளர். அதை கண்டிச்சு ஏதாச்சும் பண்ணிருக்கீங்களா சார்? அதை சொல்லுங்க. போலீஸுக்கு பாமகவனால பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி போடுவோமா? அவன் அவன் அந்தந்த ஏரியாவுக்குள்ள என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் அவன் எவன் என்ன செய்யறான்னு அதை தடுக்கலாம் முடியாது. நடந்ததுக்கு அப்புறம் போய் வேணா அவனை பிடிச்சி உட்கார வைக்கலாம் சட்டத்துக்கு முன்னாடி. இதுதான் எல்லா இடத்துலையும் நடக்கும். இதே பாமக நிர்வாகி ஒரு லேடி கான்ஸ்டேபிள மிரட்டி இருக்காரு, நீ தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு உன்னை நான் பண்ணிடுவேன், உன்னால என்ன பண்ண முடியும்? எதுக்கு? அவர் கூட பேசலன்றதுக்காக லேடி கான்ஸ்டேபிள மிரட்டி இருக்காங்க சார். இன்னும் நிறைய இருக்கு. அது இப்போ ஒரு பாமக நிர்வாகி அவரோட ஃபேமிலியே சேர்ந்து அவரை கொன்றிருக்கு, ஃபேமிலியே சேர்ந்து அவரை கொன்றிருக்கு. அவங்கள போய் இப்ப அதை காரணமா வச்சுட்டு கட்சி நட உங்களுக்கெல்லாம் கட்சி நடத்த வக்கு இல்லைன்னா கலைச்சிட்டு போயிடுங்க பாருங்க, உங்களுக்குள்ளேயே ஒரு நிர்வாகி சொல்ல முடியுமா? இல்ல சொன்னாதான் நீங்க செய்வீங்களா? அதை விடுங்க சார். பாமக நிர்வாகி ஒருத்தர் வன்னியர் சங்கத்தை சேர்ந்த ஒரு ஆளை கொலை பண்றதுக்கு பிளான் போ சார். இதெல்லாம் இருக்கு, நீங்க உங்களுக்கு தெரியாததெல்லாம் கிடையாது, எல்லாம் கவனத்துக்கு வரும். எதை எடுக்கணும் எதை எடு, இதுக்காக உங்களை யாரும் குற்றம் சொல்ல போறது இல்லை. அவன் அவனுக்கு பர்சனலா பல விஷயங்கள் இருக்கும்.
ஆனா இதை எடுத்துக்கிட்டு குடும்ப சண்டைக்கு கவர்மெண்ட்டை காரணம் காமிச்சா என்ன பண்றது? அவன் அவன் தொழில் தொழில் போட்டி தான் உண்மை, இதுதான் தொழில் போட்டியில சம்பந்தமே இல்லாம. ஆனா சக்கரவர்த்தி ஐயா சிக்கிட்டாப்புல. உண்மையில அவரு அவரோட வேலையை பார்த்தாரு. அப்படி பார்த்தா ஒரு வக்கீல் இங்கேருந்து ஆஜராக முடியாதுன்னு வைங்கல, அவரோட வேலையை பார்த்தா. ஆனா இதை எடுத்து வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் பேசி இப்ப இந்த துப்பாக்கி கலாச்சாரம்ன்றாங்க. இப்ப அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏன் வச்சுக்கோ, இதுக்கு முன்னாடி நடந்ததுலேருந்தே வச்சுக்கோ, ரெண்டாயிரத்தி பத அங்க ஆட்சியில இருந்ததுலேருந்து இந்த பத்து வருஷத்துல தமிழ்நாட்டுல கள்ளச்சாராயமே கிடையாது. சொல்லுங்க. தமிழ்நாட்டுல கொலை கொள்ளை கற்பழிப்பு நடந்ததே கிடையாது. சொல்லுங்க. போலீஸ் எல்லாம் வெட்டியா உட்கார்ந்து உட்கார்ந்து ராஜா ராணி விளையாண்டுகிட்டு இருந்தாங்க ஸ்டேஷன்ல. சொல்லுங்க. இல்ல அதை ஒத்துக்கோமே நம்ம, அதை ஏன் அப்படி இருந்துச்சு, இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி ஆயிடுச்சு. என்ன சார், இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் உடனடி ஆக்ஷன். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அண்ணா யூனிவர்சிட்டி. நீங்க ஆயிரம் குறை சொல்லுங்க, அப்படி வெளி அந்த செஞ்சவங்களை வெறும் அஞ்சே மாசத்துல தண்டிச்சு வெளில விட்டாங்க. சொல்ல முடியுமா? கண்டுக்காம ஆளை காப்பாத்தி விட்டாங்க. சொல்ல முடியுமா? தூக்கி உள்ளதான போட்டிருக்காங்க. முப்பது வருஷம் கடுங்காவல். அவன் ஜாமீன்லையும் வர முடியாது, பரோல்லையும் வர முடியாது, பெயிலையும் வர முடியாது. என்ன பண்ணுவிய? ஆனா இதையெல்லாம் எங்கேயும் யாரு இவங்களுக்கு தேவை எதையாச்சும் ஒன்று குத்தம் சொல்லி அதை பெருசா காட்டி அதை வந்து ஹைலைட் பண்ணி வச்சுக்கிறது. இந்த உளவுத்துறை உளவுத்துறைன்னு ஒரே ஒரு விஷயம் கேட்டுக்கிறேன். இந்த பகல்காம்ல ஒரு அட்டாக் நடந்துச்சு, எவனாச்சும் அங்கே பார்த்து கேட்டியலா ஒரு வார்த்தை? இத்தனையும் நீங்க எதிர்கட்சி தாராளமா கேட்கலாம். இப்பதான் நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்க, அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம். அதுக்கு முன்னாடி நீங்க கேட்டு யாராச்சும் ஒருத்தர் ஒரு வார்த்தை கேட்டிருப்போம். அது உளவுத்துறை ஃபெயிலியரா, இது உளவுத்துறை ஃபெயிலியரா? எனக்கு புரியல. உளவுத்துறைன்றது ஊருக்குள்ள என்ன நடக்குது வேற எது. இப்ப ஏன்னா எலெக்ஷன் வேற நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு மொத்த உளவுத்துறையும் மதுரையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஏன்னா இப்ப அவங்க இருபத்தி ரெண்டாம் தேதி நினைக்கிறேன் முருக மாநாடு நடத்த போறாங்க. என்ன ம என்ன வச்சிருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனா ஏதோ ஒண்ணு பயங்கரமா வச்சிருப்பாங்க. அது உண்மையிலே சார். இப்ப அங்க நடந்ததுக்கு இப்போ ஒருவேளை அங்க ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அதுக்கும் கவர்மெண்ட் தான் காரணம் இல்ல, இல்ல அவங்கள காரணம் சொல்லுவீங்களா? இவங்க சொல்றத பார்த்தா எதுக்கு எடுத்தாலும் எங்கப்ப அந்த ஆட்டோக்கார தம்பின்னு கவர்மெண்ட்டை தேட ஆரம்பிச்சிடறாங்க. இதுதான் நடந்தது. இப்படிலாம் நீங்க இது வந்து என்ன சொல்ல, கேவலமான அரசியலா இருந்தாலும் அதை கத்தா பண்ணக்கூடிய விஷயம்லாம் நிறைய இருக்கு. தயவு செய்து அதை கத்து உங்களுக்கு சொல்லித்தர ஆளா இல்ல. சங்கரன் கேட்டா சரளமா வரும் நிறைய ஐடியா. அவரை பக்கத்துல வச்சுக்கிட்டு இனிமே எப்படி வந்து பளபளப்பா பாலிடிக்ஸ் பண்ணலாம், பவர்ஃபுல்லா பாலிடிக்ஸ் பண்ணலான்றத கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பண்ணுங்க. நன்றி.